பொலிஸ் மா அதிபர் தேஷபந்து தென்னகோன் மீது 115 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் அவர் குற்றவாளி என துர்நடத்தை தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன குறித்த தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
Having conducted its inquiries, has found the officer in question guilty of the allegations brought against him in accordance with the section 8(2) of the Act.
சட்டத்தின் 8, 2 ஆகிய சரத்துகளுக்கு அமைய குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் குறித்த அதிகாரி மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளின் பிரகாரம் குற்றவாளி என ஏகமனதாக தீர்மானித்துள்ளன. இலங்கையின் அரசியலமைப்பு செயற்பாடுகளில் இது ஒரு முக்கியமான தருணமாகும்.
This marks a historic moment in our constitutional journey, the first time in the history of the Republic of Sri Lanka that such a committee has submitted its findings recommending the removal of an Inspector General of Police under the provision of the law enacted by the Parliament.
இந்த நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக குழுவொன்றின் ஊடாக பொலிஸ் மா அதிபரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. உத்தியோகஸ்தர்களை நீக்குதல் சட்டத்தின் பிரிவு 17 படி உத்தியோகஸ்தரை குற்றவாளியாக கண்டறிந்த குழுவின் அறிக்கையை இந்த சபையின் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்குவதற்கும் அது குறித்து வாக்கெடுப்பு நடத்துவதற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன்.
The Secretary General of Parliament to table the committee's report as a parliamentary paper, and arrangements will be made for the members to receive copies in all three official languages in due course.
மேலும் இந்த விடயம் பொதுவான பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மை தொடர்பான விடயமாகும். எனவே குழுவின் அறிக்கையை பாராளுமன்ற அறிக்கையாக சமர்ப்பிக்குமாறு பொதுச் செயலாளருக்கு நான் அறிவுறுத்துகின்றேன். இந்த அறிக்கையை அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் 3 மொழிகளிலும் கிடைப்பதற்கு வழிவகை செய்யுமாறும் நான் அவருக்கு அறிவிக்கின்றேன்.
I also intend to authorize its release to the general public, mindful of public interest and fundamental importance of upholding the trust reposed upholding the trust reposed in institution.
இந்த அறிக்கை ஒரு பொதுமக்கள் சார்ந்த விவகாரமாக அடையாளம் காணப்பட்டுள்ளமையினால் அதனை பொதுமக்களுக்கும் பகிரங்கப்படுத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
Police மா அதிபர் தேஷபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான யோசனை 115 பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் கடந்த மார்ச் 25ஆம் தேதி சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் 5வது பிரிவுக்கு அமைய இந்த யோசனை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது. சட்டத்துக்கு அமைய துர்நடத்தை அல்லது ஊழல், தமது பதவியை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தல், கடமையை பாரதூரமாக அலட்சியம் செய்தல் மற்றும் பதவியில் பாரதூரமான வகையில் பக்கச்சார்பாக செயற்படுதல் ஆகிய காரணிகள் அடங்கலாக 27 குற்றச்சாட்டுகள் போலீஸ் மா அதிபருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பிரேரணையில் அடங்குகின்றன. சட்டத்துக்கு அமைய பிரதம நீதியரசரினால் நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் இணக்கப்பாட்டுடன் ஓய்வு பெற்ற நீதியரசர் நீல் இத்தவெல, தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் குறித்த குற்றச்சாட்டு குறித்த விசாரணைகளுக்காக நியமிக்கப்பட்டனர். இந்த குழு கடந்த சில வாரங்களாக குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அதன் இறுதி அறிக்கையை சபாநாயகரினால் இன்று முன்வைக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தை தொடர்ந்து தேஷபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான யோசனையை பாராளுமன்றத்தின் ஒழுங்கு பத்திரத்தில் உள்ளடக்குவதற்கான சந்தர்ப்பம் சபாநாயகருக்கு கிடைக்கின்றது. குறித்த பிரேரணை சபையில் பிரசன்னமாகாத பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மொத்த உறுப்பினர்களின் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஜனாதிபதியினால் குறித்த நபர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக எதிர்காலத்தில் எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன? அமைச்சரவை பேச்சாளர் இது தொடர்பில் இன்று தெளிவுபடுத்தினார்.
වාර්තාව දැන් පාර්ලිමේන්තුව සභානායකවරයා සම්බන්ධයෙන් පාර්ලිමේන්තුවේ විවාදයක් සහ ඡන්දය විමසීමක් පැවැත්වෙනවා.
அறிக்கை தற்போது பாராளுமன்றத்தில் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெறும்.
කලින් ඒක ප්‍රශ්නයක් පත්‍රයක් ලබාගත යුතුයි.
அதற்கு முன்னர் அதனை ஒழுங்கு பத்திரத்தில் உள்வாங்கி 5 நாட்கள் வைத்திருக்க வேண்டும்.
ඒ අනුව මේ පාර්ලිමේන්තු
அதற்கமைய இந்த பாராளுமன்ற வாரத்தில் அது விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது.
ඊළඟ පාර්ලිමේන්තු
அடுத்த பாராளுமன்ற வாரத்தில் அதனை விவாதத்திற்கு எடுப்பதற்கான அதிகளவு சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. அது நாளை நடைபெறும் பாராளுமன்ற பிசினஸ் கமிட்டியில் தீர்மானிக்கப்படும்.
ඒක තීන්දුව කරන්නේ හෙට පැවැත්වෙන පාර්ලිමේන්තුවේ බිස්නස් කමිටි එකේදී.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடு.
ඇත්තටම පවතින
ஆட்சியில் உள்ள அரசாங்கத்தின் அரசு அதிகாரிகள் அரசு தரப்பினராகின்றனர்.
රාජ්‍ය පාලනය. ඒක දැන් මේ රටේ තියෙන රාජ්‍ය පාක්ෂිකයන්
அதுவே உண்மையான கதை. தற்போது இந்த அரசாங்கத்திலும் அரசு தரப்பு அதிகாரிகள் இல்லாமல் இல்லை அல்லவா?
ඒ විතරක් නෙවෙයි, ඒ අනුව කටයුතු කරන්න.
போதைப் பொருளிலிருந்து தாய் நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேவை இருந்தது.
ඒට ඕන වුණා ඒ වෙලාවේ මේ මත් රකුසගෙන් මේ මාතෘකාව බේරගන්න ඒකින්ද උපදෙස් ලබා දීලා ඒක ක්‍රියාත්මක කරන්න කියලා තියෙනවා.
அதற்கமைய ஆலோசனை வழங்கி அதனை செயற்படுத்துவதற்கு இடமளித்தோம்.
இதேவேளை தேசபந்து தென்னகோனின் நியமனமும் சட்டவிரோதமானது என முன்னாள் நீதியமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
දේශබන්දු තෙන්නකෝන් මහත්මයා ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති ධූරයේ දරන අතරතුර පොලිස්පති ධූරයට පත් කිරීම සඳහා එවකට ජනාධිපතිවරයා ඉදිරිපත් කළ වූ යෝජනාවට ව්‍යවස්ථාදායක සභාව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට අනුකූලව අනුමැතිය ලබා දීලා නැහැ.
அரசியலமைப்பின்படி தேசபந்து தென்னகோன் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பதவியை வகித்து வந்த நிலையில் அவரை பொலிஸ் மா அதிபர் பதவிக்கு நியமிக்க அப்போதைய ஜனாதிபதி சமர்ப்பித்த முன்மொழிவை அரசியலமைப்பு பேரவை அங்கீகரிக்கவில்லை. எனவே பொலிஸ் மா அதிபராக அவர் நியமிக்கப்பட்டமை சட்டவிரோதமானது என்று கூறி உயர்நீதிமன்றத்தில் சில அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
ඒක නිසා ඔහු දරන පත්වීම ඔහුට පොලිස්පතිවරයා විදිහට පත්වීම නීති විරෝධී කියලා ශ්‍රේෂ්ඨාධිකරණයට මූලික අයිතිවාසිකම් පෙත්සම් කිහිපයක් ඉදිරිපත්.
பின்னர் உயர்நீதிமன்றத்தின் 3 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இடைக்கால அடிப்படையில் தீர்ப்பளித்தது. அந்த வழக்கில் தீர்க்கப்பட வேண்டிய வலுவான சட்ட சிக்கல்கள் உள்ளன. எனவே நீதிமன்றம் ஒரு தற்காலிக தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
එතකොට ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ ඉකුත් කළ විනිශ්චාසනයක් විසින් තාවකාලික පදනම මත තීන්දුවක් ගන්න බැලූ බැල්මට පෙනෙන පරිදිම ඒ නඩුවේ ප්‍රබල නීතිමය කාරණා විසඳන්න තියෙනවා.
அதற்கமைய அவர் தனது கடமைகளை செய்வதை தடை செய்து இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதற்கமைய நியமனம் சட்டப்பூர்வமானது அல்ல என்பதே உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படை. எனவே அவர் சட்டத்திற்கமைய பொலிஸ் மா அதிபர் அல்ல.
ඒක නිසා අධිකරණයේ සෑහීමකට පත් වෙලා තිබෙනවා තාවකාලිකව අතුරු තහනම් නියෝගයක් කරන්න.
அதற்கமைய அவரது பதவிக்காலம் உயர்நீதிமன்றத்தால் இடைநிறுத்தப்பட்டது. எனவே அவரது நியமனம் சட்டத்திற்குட்பட்டதில்லை ஆயின் அவரை எவ்வாறு நீக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ඒ අනුව අතුරු නියෝගයක් නිකුත් කරා ඔහුට ධූරේ.
ஆகவே அது ஆட்சியாளர்கள் மற்றும் பாராளுமன்றத்திற்கு பொறுப்பான விடயம்.
முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்கவின் நிலைப்பாடு.
පොලිස්පති ඉවත් කිරීමේ ප්‍රතිපාදනය පාර්ලිමේන්තුවට ඒ අනුව යම්කිසි වැදගත් විනිසුරුතුමෙක්ගේ මූලිකත්වයෙන් පරීක්ෂණයක් පවත්වලා ඔහු ධුරේ දරන්න සුදුසු නෑ කියලා තීරණය කරලා තියෙනවා.
பொலிஸ் மா அதிபரை நீக்குவதற்கான விதிமுறையை நீக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது. அதற்கமைய ஒரு முக்கியமான நீதிபதி விசாரணை நடத்தி அவர் அந்த பதவியை வகிக்க தகுதியற்றவர் என்று தீர்மானித்துள்ளார்.
මම හිතනවා ඒක ඉතාම හොඳ තීන්දුවක්.
இது மிகவும் சிறந்த தீர்மானம் என்றே நான் நினைக்கின்றேன்.
මොකද දේශබන්දු මහත්තයා හුඟක් දුරට වැඩ කළේ නීතියේ පොතට අනුව නෙවෙයි.
ஏனென்றால் தேசபந்து பல சந்தர்ப்பங்களில் சட்டத்திற்கு அமைய செயற்படவில்லை.
ඔහු වැඩ කළේ දේශපාලන අනට අනුව. ඒ නිසා මේක අනෙක් රජයේ සේවකයින්ටත් පොලිසියේ සහ අනෙක් තැන්වල මේක හොඳ පාඩමක්.
அவர் அரசியல் உத்தரவுகளுக்கு அமையவே செயற்பட்டார். எனவே இது ஏனைய அரசு ஊழியர்கள், பாதுகாப்புத்துறை மற்றும் ஏனைய இடங்களுக்கு ஒரு நல்ல பாடமாகும்.
ඉලුක්පිටිය මහත්තයාගේ ආදර්ශය වගේම දේශබන්දු මහත්තයාගේ ආදර්ශයත් ඉතාම වැදගත්.
இலுக்பிட்டியவின் உதாரணத்தைப் போலவே தேசபந்துவின் உதாரணமும் மிகவும் முக்கியமானது.
දේශපාලන වශයෙන් ඉලක්ක සපුරා ගැනීමට පොලිස් බලය පාවිච්චි කරලා අයථා බලය පාවිච්චි කරලා අද ඔහු තනි වෙලා ඉන්නවා.
அரசியல் இலக்குகளை அடைய போலீஸ் அதிகாரத்தை பயன்படுத்திய பின்னர் அவர் இன்று தனியாக இருக்கின்றார்.
ඒ වගේම පාර්ලිමේන්තු ක්‍රියාවලිය ඇතුලේ සහ පොලිස් කොමිෂමේ ස්වාධීනත්වයට ආණ්ඩුව අත තියන්න යනවා නම් ඒක වැරදි.
மேலும் அரசாங்கம் பாராளுமன்ற செயன்முறையிலும் போலீஸ் ஆணைக்குழுவின் சுதந்திரத்திலும் தலையிடப் போகிறது என்றால் அது தவறு.
ඒ නිසා නිසි සුදුස්සෙක්, චෝදනා නැති නිසි සුදුස්සෙක් ඊළඟ පොලිස්පති ධුරයට පත් කළා.
பொருத்தமான தகுதியுள்ள ஒருவரை அடுத்த போலீஸ் மா அதிபராக நியமிக்க வேண்டும்.
අර ඉලංගකෝන් මහත්තයාගේ තිබුණ කාලේ තිබුණා වගේ පොලිසියේ යම් ස්වාධීන යුක්තිසහගතභාවයක් ඇති කරන්න ඕනේ.